வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரண்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். பிரண்டை குழம்பு வைக்கிறதுக்கு இந்த பாருங்கள், பிரண்டை மாடியில் போய் பறிச்சுன்னு வந்திருக்கேன். இதெல்லாம் நம்ம வீட்டில் பறிச்சது தாங்க. இங்கே பாருங்கள், பறிச்சு நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போ அந்த பிரண்டையை க்ளீன் பண்ணுறதை பார்க்கலாம். கையில் அரிக்கிறதுக்கு எண்ணெய் தடவி இருக்கேங்க, நல்லெண்ணெய் தடவி இருக்கேன். அப்போ தான் நல்லா நம்ம அரிப்பு வரது இருக்கும். ஒரு மாதிரி நம்சல் இருக்கும், நம்ம நம்மனு அரிக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த நுனியில் கட் பண்ணிக்கோங்க. இதை எடுத்துருங்க. இதை எடுத்துகிட்டு இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு பட்டு பட்டு நம்ம க்ளீன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி உரிச்சிக்கங்க நாரை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும்.
கேமரா விட்டு வெளியே போகாதம்மா.
இங்க பாருங்க, இப்படி உரிச்சிங்கன்னா இப்படி பட்டை பட்டையாக வந்துடும் நார். இப்படி தான் எடுக்கணும். அவ்வளோதாங்க, நார் எடுத்தாச்சு. இதில் ரொம்ப மருத்துவ நிறைஞ்சதுங்க இந்த குழம்பு. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா ஊற ஊற சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இது க்ளீன் பண்ணால் எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், நான் காட்டுறேன். அவ்வளோதாங்க, எல்லாம் நாரெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ பொடியை கட் பண்ணணும். கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தேய்ச்சிப்போங்க. பொடியை கட் பண்ணும்போது அரிக்கும், அதனால் கொஞ்சோண்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுப்போங்க எண்ணெயில் வதக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ குழம்புக்கு புளி ஊற வச்சுப்போம். இங்கே பாருங்கள், நல்லா 2 எலுமிச்சை சைஸு புளிங்க. புளியும் இனிப்பும் போட்டால் தான் இப்போ பிரண்டை துவையில் வந்து காரம் இல்லாத இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு 50 கிராம் புளி போடுறேங்க. லைட்டாக சூடு பண்ணிப்போம். புளி சீக்கிரம் வெந்ததுன்னா நல்லது. இங்கே பாருங்கள், பிரண்டை குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். 4 தக்காளி அரைஞ்சி வச்சுருக்கேன், பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன், புளியை கரைச்சி வச்சுருக்கேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை கேஸ் பற்ற வச்சுப்போங்க. பிரண்டை குழம்புக்கு நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லது உடம்புக்கு. நல்லா எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிச்சுங்க, போட்டுப்போம்.
அப்படியே நல்லா நிறம் மாறி பொரிஞ்சு வரணும். வதக்கணும்னா இத்தினூண்டு ஆகிடும். பாருங்கள், அவ்வளோதாங்க. பாருங்கள், நிறம் மாறிடுச்சு. பாருங்கள், இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு ஊற்றின எண்ணெய். அவ்வளோதான். இந்த பதத்தில் எடுத்து வச்சுங்க. ஐயோ எண்ணெய் இவ்வளோ ஊற்றிருக்குமென்னு நினைக்காதீங்க. இதுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சமைச்சு சாப்பிட்டா தான் நல்லெண்ணெய் எவ்வளோ உடம்புக்கு போனாலும் அது நல்லது தான். இப்போ இது நம்ம குழம்புல ஊற்றிடுவோம், சரியாக போயிடும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. எண்ணெயிலே நல்லா வதக்கி வச்சோம்னா ஒரு மாதிரி காரல் தன்மை இருக்காது. அதனால் வதக்கிட்டேன். இந்த கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த கல் சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். கடாய் காஞ்சிச்சுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். சட்டியை சொல்லிட்டு விடுவோம். ஏன்னா வந்து எண்ணெய் ஒரு இடத்துல இருக்கணும்னா சட்டி வெடிக்கும். அதனால் ஃபுல்லாக பூசி விட்றேன் எண்ணெயை. ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேங்க. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுப்போங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுப்போம். மிளகு ஒரு கால் ஸ்பூன் போட்டுப்போங்க. மிளகா ஒரு 4 போட்டுப்போம். ஒரு 1/4 கிலோ வெங்காயம் நல்லா உரிச்சு வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுருவோம். பூண்டு ஒரு 100 கிராம் உரிச்சு வச்சுருக்கேன், அதுவும் போட்டுருவோம். கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுருவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுப்போங்க. இப்போ வதக்கினதெல்லாம் அப்படி ஓரமாக லைட்டாக தள்ளிடுங்க. தள்ளிட்டு 1.5 ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. இந்த வத்த குழம்பு இந்த குழம்புலாம் திக்காக இருக்கணும்னா நல்லா இந்த மாதிரி பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா குழம்பு நல்லா பார்க்குறதுக்கு நல்லா தக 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 தகன்னு இருக்கும். கட்டியாக இருக்கும் குழம்பு எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் மிளகா வத்தல் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா காரசாரமாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இந்த வதக்கி வச்ச பிரண்டையை கொட்டிடுவாங்க இதில். இப்போ நல்லா பிரட்டி விட்டுருவோம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேங்க. நல்லா பிரட்டி விட்டுருங்க. எல்லாமே இப்போ எல்லாம் வெந்து போச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். அதாங்க வேலை இப்போதைக்கு. பாருங்கள், இந்த பதத்தில் ஆயிடுச்சா. இது அன்றைக்கே வச்சு அன்றைக்கே சாப்பிட்றத விட இன்றைக்கி வச்சு நாளைக்கு நாளன்னைக்குன்னு அப்படியே சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. 50 கிராம் புளி நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிடுவோம். அவ்வளோதாங்க, புளி ஊற்றிட்டேன்.
அதே ஆங்கிள் வைக்கிறேன்.
நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்குதுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே கக்கி வரணும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் வெல்லம் போட்டுப்போம்.
வெல்லம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
சும்மா நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு
அவ்வளோதாங்க, பிரண்டை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தை வடித்து ஒரு புடி போட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். இதுக்கு நம்ம உளுத்தம்பருப்பு துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இல்லை பொட்டுக்கடலை துவையல் அரைச்சாலும் ஜம்முன்னு இருக்கும். இதுக்கு ஒன்றும் தேவையில்லை. இங்கே பாருங்க, குழம்பு சும்மா தக தக தகன்னு கொதிக்குது பாருங்க. குழம்பு சட்டியில இருந்து இறக்கி வச்சு 5 நிமிஷம் ஆகுது. 5 நிமிஷம் ஆனாலும் சட்டியில் சூடு இருக்குது, அடியில் சூடு இருக்குங்க. நல்லா தக தகன்னு கொதிக்குது. இங்கே பாருங்க, நல்லா முட்டை முட்டையா நல்லா எண்ணெய் கக்கி வந்துருச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க குழம்பு. பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. எந்த சாப்பாடும் உடம்புக்கு நல்ல, இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. கால் வலி இடுப்பு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடணும். இது வச்சு சாப்பிட்டாலும் நல்லது. ஐயோ ஒரு நாளுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டாம்னு நினைக்க வேண்டியதே கிடையாது. இது வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டாலும் அவ்வளோ ஜம்முன்னு இருக்கும். பொம்பளைங்கலேருந்து ஆம்பளை வரைக்கும் மருத்துவமான சாப்பாடுங்க இது. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
கட்டு. என்ன
உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றேன்.
எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மருத்துவங்க.
சுகருக்கு, மூட்டு வலிக்கு எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லு.
ஒரு ஒரு சமையலும் ஒரு ஒரு விதந்தாங்க. ஆனால் இந்த சமையல் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துங்க. இந்த சாப்பிட்டோம்னாலே நமக்கு கால் வலி கை வலி எதுவுமே இருக்காது. அதிகம் நம்ம டாக்டர் கிட்ட போக வேண்டிய வேலை இல்லைங்க. இது உடம்புக்கு தேவையான நல்ல நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சுண்டை வதக்கி வதக்கி செஞ்சுருக்கேங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம கால் வலி வரத்துக்கு முன்னாலே செஞ்சு சாப்பிட்டோம்னா கால் வலியே நம்ம நினச்சி பார்க்க வேண்டியது கிடையாது. நானும் ஹெல்த்தா எப்படி ஓடி ஓடி வர பார்த்தீங்களா, இதுக்கு காரணம்லாம் இந்த பிரண்டை தாங்க. நீங்கள் செஞ்சு
என்ன லேகியம் விற்கிது?
நாலு
ஒரே ஒரு பொருள் தானே, வீடியோ தானே,
அவ்வளவுதாங்க ஜம்முன்னு நம்ம.
அவ்வளவுதாங்க. ஜம்முன்னு சாப்பிட்டு 60 வயசா 20 வயசா குடு குடுன்னு ஓடுங்க.
புரியல.
ஏ பாரு மாமா, என்ன பேச உடனே ஏதோ பேசுறேன்னா.